ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி 6 சங்கடகரா சதுர்த்தி. காலை எழுந்தவுடன் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் 3 முறை சொல்லிவிடு. ஒரே நாளில் கோடி செல்வம் சேரும். இனி நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க போகுது உன்னுடைய வாழ்க்கையில. இந்த ஒரு எளிமையான மந்திர சொல்ல சரியா சொல்லணும்னா நாளைக்கு காலையிலேருந்து இரவுக்குள்ள இதை சொல்லிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன விஷயங்கள், நீங்க நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்னு ஒவ்வொன்றும் உங்களுடைய வாழ்க்கையில இது உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா சொல்ல போனா இப்படிப்பட்ட மந்திர சொல்ல இந்த சங்கடகரா சதுர்த்தி நாட்களை நீங்க சொல்லுவது மூலியமா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த செல்வத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கானதாகவே மாற்றி அமைச்சுக்க முடியும். இப்படிப்பட்ட விஷயத்தை யார் சொல்றாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் மிகப்பெரிய அளவில் நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால விருப்பப்படுறவங்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கை முழுவதும் நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்குதோ இல்லையாங்க, இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அது அனைத்தையுமே இது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்கும். கட்டாயமா அதற்கான ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாகவும் இது அமையும். சரிங்களா? அதனால முழுவதுமான மனசுடன் இந்த ஒரு விஷயத்த நீங்க சொல்லி பாருங்க. இதை சொல்லக்கூடிய நபர்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சின்ன குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை பெரியவர்களாக யாராக இருக்கலாம். அவர்கள் எல்லோருமே இதை சொல்லலாம். இவர்கள்தான் சொல்லணும், இவர்களுக்கு மட்டும்தான் இதற்கான உரிமை இருக்குன்னா கிடையாதுங்க. கடவுளோட மந்திரத்தை பிரார்த்திக்க எல்லோருக்குமான உரிமையும் இருக்கு. ஆனா இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பா தவறான பழக்கங்களுக்குள்ளேயும் தீட்டு போன்ற இது போன்ற விஷயங்கள் இல்லாம எந்த ஒரு சுத்தபத்தமான ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க அப்படின்ற போதும் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. சரிங்களா? சரி, இப்போ நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல்லின்றது பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களோட விஷயம் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரிங்களா? சரி, முதலாவதாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாம்னு முடிவு வந்துட்டீங்க அப்படின்னாலே அந்த கடவுளுடைய சக்தி உங்களுக்கு கிடைச்சிட்டுன்றதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில நபர்களுக்கெல்லாம் இதனுடைய அருமை என்பது புரியாது. அதனால நீங்க இதை செய்ய வந்துட்டீங்க அப்படின்னாலே அந்த கடவுளுடைய முழு சக்தியும் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்றதை நீங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்லும் போது நீங்க மனசளவுல உள்ளதா உண்மையா நினைச்சுக்கிட்டு அந்த கடவுளோட மந்திரத்தை சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல்லி தான் நான் சொல்றேன், என் பின்னாடியே சொல்லுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க இதை நாளைக்கு காலையிலிருந்து இரவுக்குள்ள எப்பனாலும் சொல்லி பாருங்க, நல்லது நடக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர சொல் இதுதான். ஓ கணபதியே நமஹ. ஓம் கணபதியே நமஹ. ஓம் கணபதியே நமஹ. இப்படிப்பட்ட இந்த ஒரு வார்த்தை மந்திர சொல்ல நீங்க வெறும் எளிமையான முறையில் வெறும் மூன்று வார்த்தைகள் கொண்ட இந்த ஒரு மந்திர சொல்ல சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது அந்த கடவுளுடைய முழு சக்திகளுடைய ஒரு மந்திர சொல். இதை சொல்லும் போதே உங்களுடைய உடல்ல புல்லரிப்பு ஏற்படலாம். முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய உடம்பே ஒரு மாதிரி ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். ஏன்னா இதனுடைய சக்தி என்பது அந்த அளவுக்கு பெரிய விஷயங்க. இதை சொல்லக்கூடிய நபருடைய வாழ்க்கையில எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் சரி, பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை இது சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான மந்திர சொல்லாக இருக்கும். சரிங்களா? அதனால எவ்வித பயமும் வேண்டாம். அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீங்க இப்படிப்பட்ட ஒரு மந்திர சொல்ல சொல்லி பாருங்க. வாழ்க்கை முழுக்க நீங்க சந்தோஷப்படுவதற்கும் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே நிரந்தரமாக இருப்பதற்கும் இந்த ஒரு எளிமையான மந்திர சொல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? எவ்வித பயமும் வேண்டாங்க, கவலைகளும் வேண்டாங்க. நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த சொன்னாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழுவதுமான நம்பிக்கையோடு சொல்லிவார்கள், நல்லதே நடக்கட்டும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் இது உங்களுக்கானதாக மாற்றி அமைக்கும். நம்பிக்கையோடு சொல்லுவார்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.